மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளுடைய உரிமைகளை நியமன பதவிகளில் வருகின்ற ஆளுநர்கள் இனி என்னாலும் பறிக்க முடியாது எனும் மகத்தான தீர்ப்பை ஒட்டுமொத்த இந்திய ஒன்றிய அனைத்து மாநிலங்களுக்கும் பெற்றுத்தந்த நம்முடைய மாநில சுயாட்சியினுடைய நாயகர் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணல் அம்பேத்கருடைய குடும்ப வாரிசாக மட்டுமின்றி அவருடைய கொள்கை வாரிசாகவும் திகழ்கின்ற திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதை நான் மிகுந்த பெருமையாக கருதுகின்றேன். I feel proud to share the dais with you, Mister Prakash Ambedkar sir. Sir, you are not just a family member of Doctor B R Ambedkar, but also the ideological successor of Baba Saheb Doctor Ambedkar. I warmly welcome you to Tamilnadu, the land of Periyar and India's social justice headquarters. தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நீதி நாள் என்றும், அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை சமத்துவ நாள் என்றும் கொண்டாடுகின்ற, இந்தியாவிலேயே கொண்டாடுகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். தலைவர்களை கொண்டாடுகின்ற அதே வேளையில் அவர்களுடைய கொள்கைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கும் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதை மனதில் வைத்துதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அயராது உழைத்து வருகின்றார்கள், திட்டங்களை தீட்டி வருகின்றார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அப்பொழுதைய சென்னை மாகாண சட்டமன்றத்திற்குள் சென்ற முதல் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் சி ராஜா அவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை ஆதிதிராவிடர் ஆதிதிராவிடர் என்று அழைக்க வேண்டும் என்ற சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவரும் அவர்தான். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த திரு எம் சி ராஜா அவர்களுடைய பெயர்ல இன்றைக்கு நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டட திறப்பு விழா நடந்திருக்கின்றது. சுமார் இருநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்லூரி பள்ளிகள், கல்லூரி விடுதிகள், சமூக நல கூடங்கள் கட்டடங்களை நம்முடைய முதலமைச்சர்கள் இன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். அதேபோல் பழங்குடியினர் ஆயிரம் பேருக்கு குடியிருப்புகளையும் நம்முடைய முதலமைச்சர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஐம்பதாயிரம் பட்டியல் பழங்குடியின பயனாளிகளுக்கு முன்னூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சமூகத்தில் உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களை நாம் கைதூக்கி விட வேண்டும். இதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசினுடைய ஒரே லட்சியம். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி என்பது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்டேஜ் சதவீதமாக இந்தியாவிலேயே முதல் இடத்திற்கு வந்துள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் என எல்லாரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்கின்ற கழக அரசினுடைய திட்டங்கள் தான் இந்த வளர்ச்சிக்கு ஒரே காரணம். ஆதி திராவிடர் பழங்குடியின மக்களை கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேற்ற வேண்டும். சமூக அடக்குமுறையில் இருந்து அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். வன்கொடுமைகளை நாம் தடுத்து நிப்பாட்ட வேண்டும். இதற்கான உறுதியான நடவடிக்கைகளை நம்முடைய அரசு தொடர்ந்து எடுத்து வருகின்றது. ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த தங்கை அரியலூர் அனிதா நீட் தேர்வினால் இரண்டாயிரத்தி பதினேழுல உயிரிழந்தது நாம் அனைவருக்கும் தெரியும். நீட் ஒழிப்பே அனிதாவுடைய மரணத்துக்கான நீதி. எனவேதான் நீட்டுக்கு எதிரான சட்ட போராட்டத்தை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது.
அன்றைக்கு மருத்துவக் கல்லூரிக்குள் நுழைய தங்க அனிதாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, அனுமதி இல்லை. ஆனால் இன்றைக்கு அனிதா பிறந்த அதே அரியலூரில் மருத்துவக் கல்லூரி அரங்கத்திற்கு அவருடைய பெயரை சூட்டி அழகு பார்த்தது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதற்கு பெயர்தான் சமூக நீதி. இந்த உணர்வு நம்முடைய உள்ளங்களில் இருக்கின்ற வரை தமிழ்நாட்டை யாராலும் பிரித்து ஆள முடியாது. ஆனாலும் நம்மை பிரித்தாளுகின்ற முயற்சிகள் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்ச்சிகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அதை முறியடிக்க வேண்டும். அதற்கு தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கருடைய பார்வை நம்ம அனைவருக்கும் வேண்டும். அதற்காகத்தான் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை இன்றைக்கு சமத்துவ நாளாக கொண்டாடுகின்றோம். முத்தமிழ் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன்முறையாக சென்னை சட்ட பல்கலைக்கழகத்திற்கு அண்ணல் அம்பேத்கருடைய பெயரை சூட்டி அழகு பார்த்தார்கள். அம்பேத்கருக்கு சென்னையில மணிமண்டபம் கடத்திய கட்டியதும் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தான். இன்றைக்கு கலைஞர் வழியில அம்பேத்கருடைய லட்சியங்களை உயர்த்தி பிடித்துக் கொண்டிருப்பவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். பட்டியலின பழங்குடியின மக்கள் சமூக ரீதியாக விடுதலை பெற வேண்டும். அது மட்டுமல்ல, பொருளாதார விடுதலையும் அவர்கள் அடைய வேண்டும். அதற்காகத்தான் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் போன்ற திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். பட்டியல பழங்குடியின மக்களுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது நம்முடைய அரசு. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. ஆகவே அண்ணல் அம்பேத்கருடைய லட்சியத்திற்காக எந்த லட்சியத்திற்காக உழைத்தார்களோ அந்த லட்சியத்தை அடைவதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் நின்று உறுதியுடன் பயணிப்போம். நலத்திட்டங்களை பெற வந்துள்ள அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும். இன்று மட்டுமல்ல, எல்லா நாளுமே சமத்துவ நாளாக அமையட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.